திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் அந்தப்புரம் போகாதே அரிஞ்சயா. ரஜத்கேசி பேரானந்தத்துடன் அவளை நோக்கினான். இத்தனை நாட்களாக அவன் கண்களில் வைத்திருந்த அந்த கடுமையும் கோபமும் மாயமாக மறைய அந்த அகன்ற கண்களில் குளிர்ச்சியும் காதலும் ததுங்கிக் கொண்டிருப்பதை கண்டாள் உஜ்வலா. உனக்காக நான் எதையும் செய்வேன் உஜ்வலா, ரஜத் கேசி கூற அவனை புன்னகையுடன் பார்த்தாள் அவள். எனக்கு நீராடப் போக வேண்டும். அதற்கு முன் ஒரு விஷயம். நிச்சயமாக நீங்கள் ஒன்றை எனக்காக உடனடியாக செய்ய வேண்டும். அதையும் விரைந்து செய்ய வேண்டும். உங்களுக்குத்தான் விந்தளையை தெரியுமே. அவள் என் நெருங்கிய தோழி. தற்போது அவளுக்கு ஒரு பெரும் பிரச்சனை. அதை தங்களால் தான் தீர்த்து வைக்க முடியும். அவள் கூற அவளை தொடர்ந்து அவன் நோக்கினான். சொல் உஜ்வலா, உடனடியாக செய்து முடிக்கின்றேன். அவளது செவிகளை எட்டுவதற்காக கீழே கிடந்த பாறை ஒன்றின் மீது ஏறி நின்று அவள் கிசுகிசுக்க அவள் இடையை சுற்றி தன் கரத்தை அரணாக அமைத்தான் ரஜத். அவள் நீராடச் சென்றதும் புரவியின் மீது ஏறி மான்யகேதுவை நோக்கிச் சென்றான். இவ்வளவு நாட்களாக வாழ்க்கையில் பிடிப்பு எதுவுமின்றி பயணித்துக் கொண்டிருந்தவன் இப்பொழுது தனக்கென்று ஒருத்தி இருப்பதை எண்ணி குதூகலத்துடன் சென்றான். முனைப்பாடி நாடு. ரவிதேஜன் அண்ணன் ராமதேவனை உற்சாகத்துடன் நோக்கினான். அண்ணா, சோழப்புலியின் கொட்டம் அடங்கிவிட்டது. நம்மை கூர்மழுங்கிய முனை என்று அழைத்தார்கள். இன்று இருக்குமிடம் தெரியாமல் முடங்கிவிட்டார்கள். குந்தள அரசன் கிருஷ்ணதேவன் வீறு கொண்டு எழுந்து கோவிந்தனின் ஆட்டங்களை அடக்கிவிட்டான். ரவிதேஜன் கூறியதும் கண்களில் துளித்த நீரை துடைத்தான் ராமதேவன். என் மகள் வீரநாராயணியின் சாபம் வீணாகுமா? என் கண்மணியை கொள்ளிடத்தில் மூழ்கடித்த பாவம்தான் ராஜாதித்தனை இழந்தான் பராந்தகன். இந்த தண்டனை போதாது ரவிதேஜா. இறந்து போன மகளை நினைத்து புலம்பினான் ராமதேவன். அண்ணா, சோழ இளவரசர்கள் நான்கு பேரையும் என் கையினால் கொல்வேன் என்று சபதம் செய்திருந்தேன். போதாத வேளை ராஜாதித்யன் என்னிடம் தப்பி தக்கோல போரில் மாண்டு விட்டான். எஞ்சியுள்ள மூன்று சோழ இளவரசர்களும் என் வாளுக்கு இரையாவதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள், ரவிதேஜன் ஆவேசத்துடன் கூறினான். ஆனால் அவனுக்கு எதிராக சதி செய்துவிட்டது விதி. அவன் அண்ணன் ராமதேவனிடம் சூளுரைத்து கொண்டிருந்த அதே வேளையில் சோழர்களின் தென்புல சேனை தலைவனும் பராந்தகனின் கடைசி மகனுமான உத்தமசீலனை சூழ்ந்து கொண்டனர் பாண்டியர். வீரபாண்டியன் தன் வாளினால் உத்தமசீலின் தலையை துண்டித்து விட்டான். துடிதுடித்துக் கொண்டிருந்த அவன் தலையை தன் இடக்காலினால் எட்டி உதைத்தான். தகவலை செவியுற்று அலறியபடியே மூர்ச்சித்து விழுந்த பராந்தகன் அப்படியே மரணப்படுக்கையில் விழுந்து விட்டான். மீண்டும் அவன் பழையபடி நடமாடுவான் என்கின்ற நம்பிக்கை பழுவேட்டரையர் இறந்து விட்டார். மன்னரின் காலம் முடிவதற்குள் அரிஞ்சயனுக்கும் குந்தவைக்கும் திருமணத்தை முடித்துவிடும் எண்ணத்தில் முகூர்த்தத்தையும் குறித்து விட்டார். உத்தமசீலனுக்காக துக்கம் அனுஷ்டித்து முடித்ததும் திருமணம் நடைபெறுவதாக இருந்தது.
கொடும்பாளூரிலிருந்து வந்திருந்த அனுபமாவை குந்தவைக்கு உதவியாக தங்கும்படி பணித்திருந்தாள் கோகிலா நடிகள். கோவிந்தனுக்கு ஒரு முறையாவது குந்தவையை காண வேண்டும் என்கின்ற ஆவல் உந்தி தள்ளியது. வீரமாதேவியை நச்சரித்து கொண்டே இருந்தான். வீரமாதேவி, நம் அரிஞ்சயன் மணந்து கொள்ள இருக்கும் குந்தவையை நாம் காண வேண்டாமா? என்னை எப்போது அவளது இருப்பிடத்திற்கு அழைத்துச் செல்லப் போகிறாய்? கோவிந்தன் கேட்டுக்கொண்டே இருந்தான். என்ன அவசரம்? திருமணத்திற்குத்தான் நாள் குறித்து விட்டார்களே, அன்று பார்க்கலாம். வீரமாதேவி அலுத்து கொண்டாள். புரிந்து கொள்ள மாட்டேன் என்கிறாயே, உலகிலேயே நீயும் நானும் தான் பொருத்தமான ஜோடி. எனக்கு மனதிற்குள் ஒரு அச்சம். என் மனைவியை காட்டிலும் குந்தவை அழகாக இருக்கக்கூடாது என்று மனதிற்குள் மன்மதனை வேண்டிக் கொண்டிருக்கின்றேன். என் கண்களால் அவளை பார்த்து அவள் உன்னை விட அழகியில்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளவே இவ்வளவு அவசரம் காட்டுகின்றேன். சொல் ஜாலத்தின் மூலம் வீரமாதேவியை மணக்கினான் கோவிந்தன். சரி வாருங்கள் என்றபடி அரண்மனை நந்தவனத்தில் இருந்த அவள் குடிலை நோக்கி கணவருடன் நடந்தாள் வீரமாதேவி. குடிலுக்குள் நுழைந்த இருவரையும் அனுபமாதான் வரவேற்றாள். வா வீரமாதேவி, வாருங்கள் கோவிந்தரே என்று புன்னகையுடன் வரவேற்றாள். எப்படி இருக்கிறாய் அனுபமா? வீரமாதேவி கேட்டாள். அமைதியான வாழ்க்கை, எனக்கென்ன, நீ எப்படி இருக்கிறாய்? வீரமாதேவியின் முகம் சுருங்கியது. என்னை பற்றி ஏன் கேட்கிறாய் அனுபமா? பெரிய தேசத்தின் அரசியாக திகழ்ந்து இன்று நாடிழந்து நாடோடியாய் சோழ நாட்டில் அடைக்கலம் புகுந்திருக்கிறேன் வேதனையுடன் கூறினாள் வீரமாதேவி. கவலைப்படாதே, இழந்த நாட்டை மீண்டும் பெறுவாய். நம் சோழ நாடு உன்னை கைவிட்டு விடாது என்றாள். கோவிந்தன் தன் மைத்துனியை புன்னகையுடன் நோக்கினான். அரிஞ்சயன் மணந்து கொள்ளப் போகும் குந்தவையை காணலாம் என்று தான் வந்துள்ளோம். அனுபமா புன்னகை மாறாமல் அவனுக்கு பதில் தந்தாள். இப்போதுதான் ஸ்தல யாத்திரை புறப்பட்டு போனாள். திருமணம் நிச்சயமானதற்கு ஏதோ பிரார்த்தனைகளை செலுத்த வேண்டி இருக்கிறதாம். வீரமாதேவி அனுபமாவை அலட்சியமாக பார்த்தாள். குந்தவை எப்படிப்பட்டவள்? நல்ல உள்ளம் படைத்தவள். வீரமாதேவி மற்றவர்களுடன் பணிவுடன் உரையாடுவது, தர்ம சிந்தனை, பக்தி உள்ளம் என்று நற்பண்புகளின் உறைவிடமாகவே அவள் இருக்கின்றாள் அனுபமா கூறினாள். அவள் வெடுக்கென்று பதிலளித்தாள். என்ன நற்பண்புகள் இருந்தால் என்ன? குந்தவை சோழ நாட்டில் கால் வைத்த வேளை அவளுக்கு மனம் பேசப்பட்ட ராஜாதித்யன் மரணமடைந்து விட்டான். கடைசி தம்பி உத்தமசீலனும் ஆண்டு போய்விட்டான். குந்தவை அபசகுனம் பிடித்தவள் என்று மக்கள் பேசி வருகின்றார்கள். நம் அரிஞ்சயன் நல்லபடியாக இருக்க வேண்டுமே என்கின்ற கவலைதான் என்னை வாட்டுகின்றது என்று வீரமாதேவி கூறியதும் அனுபமா முகம் சுளித்தாள். அப்படியெல்லாம் கூறாதே வீரமாதேவி. போரில் இளவரசர்கள் மாண்டு போவது சகஜம்தானே. அவர்களின் மரணத்திற்கு குந்தவை என்ன செய்வாள்? உனது கொழுந்தன் அமோகவர்ஷனும் தானே திடீரென்று மரணமடைந்து விட்டான். அனுபமா இவ்வாறு கூறியதும் கோவிந்தனின் முகம் இருண்டது. வீரமாதேவி, நாம் புறப்படுவோமா?
இன்னொரு முறை குந்தவையை சந்திப்போம் என்றபடி அவன் எழ வீரமாதேவியும் புறப்படுவதற்கு தயாரானாள். அனுப்பமா, குந்தவை வந்ததும் சொல்லி அனுப்பு, நாங்கள் அவளை காண வருகின்றோம் என்றபடி அவள் கோவிந்தனுடன் தன் ஜாகையை நோக்கி நடந்தாள். அவர்களின் இருப்பிடத்தை அடைந்த பொழுது அவனுக்கு பெருத்த ஆச்சரியம் காத்திருந்தது. குந்தள நாட்டிலிருந்து ஒரு ரகசிய தூதன் கோவிந்தனுக்காக காத்திருந்தான். அவன் கையில் ஓலை ஒன்றை வைத்திருந்தான். கோவிந்தன் ஆர்வத்துடன் ஓலையை பிரித்தான். கோவிந்தா, மீண்டும் குந்தள அரியணையில் உன்னை அமர்த்துவதற்காக மணிப்பூரகவனத்தில் திட்டங்களை தீட்டிக் கொண்டு இருக்கிறோம். இந்த ஓலையை கண்டதும் உடனடியாக புறப்பட்டு வா. மணிப்பூரக சப்தரிஷி மேட்டிற்கு வந்துவிடவும். விவரங்களை நேரில் விளக்குகின்றேன். ரஜத் கேசி. பரபரப்புடனும் பரவசத்துடனும் மீண்டும் மீண்டும் அதை வாசித்தான். பேரானந்தத்துடன் அதை வீரமாதேவியிடம் நீட்டினான். அவனது ஆருயிர் நண்பன் ரஜத் கேசி நலமாக இருப்பதுடன் இவனை மீண்டும் அரியணையில் அமர்த்துவதற்கு பிரயத்தனப்படுகின்றான். உடனே மணிப்பூரகத்திற்கு பறந்து சென்று விட வேண்டும் என்கின்ற உத்வேகம் அவனுக்குள் எழுந்தது. ஓலையை வாசித்து முடித்த வீரமாதேவி கேள்வியுடன் அவனை நோக்கினாள். நீங்கள் அவசியம் போக வேண்டுமா? நான்கு தினங்களில் அரிஞ்சயனுக்கு திருமணம் நிகழ உள்ளதே, நீங்கள் இல்லை என்றால் எப்படி? கோவிந்தன் அவளை சமாதானம் செய்தான். வீரமாதேவி, திருமணத்தில் நான் பங்கேற்றாலும் எனக்கு என்ன மரியாதை கிடைத்துவிடப் போகிறது? ராஜ்யத்தை இழந்த அரச தம்பதிகளான நம்மை அனைவரும் இளக்காரமாகத்தானே பார்ப்பர். உன் கணவன் கோவிந்தன் இழந்த அரியணை மீட்பதற்காக போராடி வருகின்றான் என்றால் உனக்கு பெருமைதானே. என்னை தடுக்காதே, நான் உடனே மணிப்பூரகம் செல்லப் போகின்றேன் என்று கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே அரிஞ்சயன் அங்கே வந்தான். கோவிந்தரே, அவசரமாக எங்கே புறப்பட்டு விட்டீர்? அவன் கேட்க, இதற்குத்தான் அவர் புறப்படுகிறார் என்றபடி தன் கையில் இருந்த ஓலையை அவனிடம் நீட்டினாள் வீரமாதேவி. ஓலையை வாசித்து முடித்த அரிஞ்சயன் அவனை குழப்பத்துடன் பார்த்தான். என் திருமணத்திற்கு நீங்கள் இருக்கப் போவதில்லையா? கோவிந்தன் அவனை பரிவுடன் அணைத்து கொண்டான். என் வாழ்த்துக்கள் எப்பொழுதும் உன்னுடன் இருக்கும் அரிஞ்சயா, கவலைப்படாதே. மீண்டும் அரியணையை கைப்பற்றியவுடன் உனக்கும் உன் மனையாளுக்கும் என் அரண்மனையில் விருந்து வைக்கின்றேன். கோவிந்தன் நகைத்தான். சென்று வாருங்கள், வென்று வாருங்கள் கோவிந்தரே. விரைவில் உங்களை குந்தள மன்னராக சந்திக்கிறேன். சோநாட்டு படைகளின் உதவி தேவை என்றால் உடனே சொல்லி அனுப்புங்கள். எனக்கும் உங்கள் சிற்றப்பனின் உயிரை வாங்க கணக்கு ஒன்று இருக்கின்றது. என் அண்ணன் ராஜாதித்யனின் கொலைக்கு பழி தீர்க்க வேண்டும் என்றான் அரிஞ்சயன். கட்டாயம் செய்தி அனுப்புகிறேன் என்று கூறிய கோவிந்தன் தன் பயணத்திற்கு தயாராகச் சென்றான். அவன் போவதையே பார்த்து கொண்டிருந்தனர் அண்ணனும் தங்கையும். கோவிந்தன் பார்வையிலிருந்து மறைந்ததும் வீரமாதேவி அரிஞ்சயனின் செவிகளில் கிசுகிசுத்தாள். அண்ணா, எனக்கு அந்த ரஜத் கேசியை எவ்வளவு தூரம் நம்புவது என்று தெரியவில்லை. அவனது கொடூர பார்வையும் உணர்ச்சியற்ற முகமும் அவன் விசுவாசியா அல்லது துரோகியா என்பதை புலப்படுத்த மாட்டேன் என்கிறது. அவனது ஓலையை நம்பி இவரை அனுப்புவதா இல்லை வேண்டாமா என்று குழம்புகின்றேன்.
கவலையுடன் அவள் கூற அரிஞ்சயனும் யோசித்தான். எனக்கும் குந்தவைக்கும் திருமணம் நிகழ உள்ளதால் கோவிந்தருடன் என்னால் போக முடியாது. ஆனால் என் நம்பிக்கைக்குரிய மெய்கண்டன் என்னும் வீரனை கோவிந்தருக்கு துணையாக அனுப்புகிறேன். அவன் என் மெய்க்காப்பாளன். கோவிந்தரை இமை காப்பது போல் காப்பான் என்று அரிஞ்சயன் கூற வீரமாதேவி நிம்மதி பெருமூச்சு விட்டாள். அரிஞ்சயன் தன்னை அழைப்பதாக செவியுற்று மெய்கண்டன் உடனே அவன் முன்பாக வந்து நின்றான். மெய்கண்டா, என்னை பாதுகாப்பதற்காக எண்ணி நீ நம் கோவிந்தருக்கு மெய்க்காப்பாளராக அவருடன் செல்ல வேண்டும். அவரை நிழலாக பின்தொடர வேண்டும். நான் என் திருமணத்தை முடித்துக்கொண்டு பெரும் படையுடன் மணிப்பூரகம் வரும் வரை நீயே கோவிந்தருக்கு பாதுகாப்பு என்றதும் மெய்கண்டன் தலை வணங்கினான். கோவிந்தனும் மெய்கண்டனும் இரண்டு புறவிகளில் மணிப்பூரகத்தை நோக்கி புறப்பட்டனர். துணிவுக்கு பெயர் போன வீரமாதேவி முதல் முறையாக அடி வயிற்றில் ஒருவித கலக்கத்தினை உணர்ந்தாள்.